சிந்தனை முடிச்சு. கேள்வி ஒன்று. பாட்டி வீட்டு தோட்டத்தில் தொங்குகின்ற பாம்புகள், அது என்ன? விடை புடலங்காய். கேள்வி இரண்டு. சொன்னதை சொல்லும் பொண்ணுக்கு பச்சை பாவாடை கேட்குதாம், அது என்ன? விடை பச்சை கிளி. கேள்வி மூன்று. கீழே ஊற்றிய தண்ணீர் மேலே தொங்கி இனிக்குது, அது என்ன? விடை இளநீர். கேள்வி நான்கு. சேற்றுக்குள்ளேயே வாழ்பவனுக்கு ஆகாசத்தில் நண்பனாம், அவர்கள் யார்? விடை தாமரை, சூரியன். கேள்வி ஐந்து. வண்ணப்பட்டு சேலைக்காரி, நீலப்பட்டு ரவுக்கைக்காரி, அவள் யார்? விடை வானவில். நன்றி, வணக்கம்.